இந்த 10 மசோதாக்களுமே பல்கலைக்கழகத்தில் ஸ்டாலின் ஐயா வேந்தராவதற்கான தீர்மானங்கள், மசோதாக்கள். அதை அவர் வந்து நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்றாரு. கையெழுத்து போட்டு இவங்களுக்கு அனுப்பணும். இந்த முட்டாள்தனத்தை யாராவது அறிவுள்ள கவர்னர் பண்ணுவானா? அல்லது ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு கிளர்க்கு பண்ணுவானா? கல்விக்குள்ளேயும் நீங்கள் வந்துட்டு ஈவே ராமசாமி ஐயா சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு நீங்கள் புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அதை எம்ஏல ஒருத்தன் படிச்சுட்டு பாஸ் ஆனான்னா அவன் நிலைமை என்ன? அப்போ அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிற மாணவன்லாம் நாக்கு பிடிக்கிட்டு செத்து போயிருப்பானா மாட்டானா? இப்படி ஒரு அரசியல் விஷயத்திற்காக என்னுடைய துணைவேந்தர் போய் அங்கே நிற்கிறாரு. அப்போ நாளைக்கு வேந்தராக முதலமைச்சர் இருக்காருன்னா என்ன வேணாலும் பண்ண முடியுமே. அண்ணா யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டியில் மெம்பராக இருக்கும்போதே அங்கே இருக்கக்கூடிய தவறுகளை ஒழிக்க முடியாமல் சார்கள் வந்து நிறைய பேர் பெருகிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் 36 ஜன்னல் இருக்குது உங்கள் வீட்டில். உங்கள் வீடு தான் இந்த ஆட்சியே நடத்துது. மச்சினிச்சியோட கொழுந்தியா வந்து இவரை தான் வேந்தராக்கணும்னு சொல்லி துணை வேந்தராக்கணும்னு சொல்லிட்டா நீங்கள் ஆக்கிடுவீங்க. ஏன்னா அந்த வீட்டுக்கு சோத்துக்கு போக முடியாது. தமிழ் தேசியம்னு பேசுங்க. அப்போ இனம் முக்கியமா மனித குலம் முக்கியமா?
அவருக்கு இனம் தான் ஃபர்ஸ்ட்.
அப்போ அதனால் காங்கிரஸை தீவிரமாக எதிர்க்கிறாரு, பிஜேபியை சைடில் எதிர்க்கிறாரு, அவ்வளோதான். அது என்ன ஒரு ஏழையோட வயிறு கேஸில் மட்டும் எரியும், ஆனால் மின்சாரத்தில் எரியாது, ஆனால் பால் விலையில் எரியாது. தினமும் காலையில் நான் பாலை தான் காய்ச்சி ஆகணும். அப்போ இவர் வந்து வயிறு எரியுது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நாங்கள் என்ன பண்ணணும்? மத்திய அரசு மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் தான் செய்கின்ற அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் கயமைகளையும் கையாலாகாதனத்தையும் இயலாமையையும் வக்கற்று நிற்கின்ற எதையும் மறைச்சிடணும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் TDS Ravi sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்குது. சுப்ரீம் கோர்ட் ரொம்ப அற்புதமான வேலைகள்லாம் செய்யுது. ஒரு பக்கம் பாண்டு விஷயத்தில் உண்மையை யதார்த்தத்தை புரிஞ்சுக்காமல் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. தீர்ப்பை விமர்சிக்கலாம், உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ வந்து ஆளுநருக்கு அவருடைய வேலையே அண்ணாதுரை ஐயா சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடியாக இருக்கிறது தாங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு.
சார், இந்த விஷயத்தில் சொல்லும் போது தான் இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு நிறைய பவர்ஸ் இருக்குது. இதில் வந்து உச்சபட்ச பவர்ன்றது ஆர்டிகல் 142, அதாவது ராமர் கோயிலை கட்டணுமா வேண்டாமான்ற தீர்ப்பு கொடுத்த ஒரு ஆர்டிக்கலை யூஸ் பண்ணி தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றின மசோதாக்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது இங்கே வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்க ஒரு கவர்மெண்ட் வந்து பாஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அதை வந்து கிடப்பில் போட்டு வச்சிருக்காரு. இதை வந்து மக்கள் தேவைக்காக இதை வந்து நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைவேற்றிருக்காங்க. நம்ம ஏன் இதை விமர்சிக்கணும்?
நான் ஏன் விமர்சிக்கணும்னா, ஷாபானுக்கு அப்படித்தான் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்தது. அந்த அம்மா வந்து அனுப்பிட்டாங்க, டைவர்ஸ் தலாக் சொல்லி அனுப்பிட்டாங்க. தஹேஜ் கொடுக்கணுங்கிறது இஸ்லாத்தினுடைய பாரம்பரியம். 25 ரூபா தான் அந்த அம்மா கேட்டுச்சு 83ல். 83ல் 25 ரூபாங்கிறது இன்றைக்கி வந்து 2 கோடி இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ வந்து ராஜீவ்காந்தி ஐயா அந்த தீர்ப்பை மறுதளிச்சாருங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கவர்னர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு தீர்மானம் அனுப்புகிறீங்க, ஒரு மசோதா அனுப்புகிறீங்க. அவர் என்ன பண்ணணும்? ஆஸ் ஏர்லி ஆஸ் பாசிபிள் அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கணும். உதாரணத்துக்கு இப்போ துரைமுருகன் ஐயா வந்து வேலூர்லேருந்து நான் ஒரு சொட்டு தண்ணீர் கூட சென்னைக்கு கொடுக்க மாட்டேன்னு சட்டசபையில் தீர்மானம் போட்டாருன்னு வச்சுக்கோங்க. கவர்னர் என்ன பண்ணணும்? சென்னை நாசமாக போகட்டும் அப்படின்னு கையெழுத்து போடணும். போடணுமா வேண்டாமா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. மசோதா அனுப்பிச்சா நீங்கள் கையெழுத்து போடணும், யோசிக்கக்கூடாது.
சார், மசோதான்றது ஒரு கவர்மெண்ட் கொண்டு வரது, நீங்க டைரக்டா சொல்ற மாதிரி ஒரு இந்த ஏரியாவுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது இப்படின்னு சொல்ற
துரைமுருகன் ஐயா சொன்னாரா இல்லையா? வேலூர்லேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் சென்னைக்கு வராதுன்னு சொன்னாரா இல்லையா? அவருக்குன்னு ஒரு பவர் இருக்குது, கனிம வளம் அவர் தான் பார்த்துக்கிறாரு. அப்போ அவர் வந்து இல்லை நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு தீர்மானம் வேணும். இப்போ தீர்மானம் தான் எதுக்கு வேணாலும் போடுறீங்க இல்லையா? இப்போ டிரான்ஸ்டைனுக்கு எதுக்கு தீர்மானம் போட்டீங்க? உங்களுக்கு நீங்கள் தான் நிலத்தையே கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் ஏன் தீர்மானம் போட்டீங்க? ஏன்னா மக்கள் பிரச்சனை வந்ததுன்னு உடனே அவர் பார்த்தாரு, சரி எப்படியுமே மாநில அரசு தான் நிலத்தை கொடுக்கணும், அவங்க இப்போ வேண்டாங்கிறாங்க, நல்லது வேறு இடத்துல போடுவோம்னு சொல்லி அவர் கையெழுத்து போட்டார். நாளைக்கு இந்த தண்ணி பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு தீர்மானம் போடுறீங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறீங்கன்னா, பட்டியலினத்திலிருந்து குறைந்தது 10% பேர் கிறிஸ்துவத்துக்கு மாறணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போடுறீங்க. ஏற்கனவே போட்டீங்க. பட்டியல இனத்திலேருந்து கிறிஸ்துவத்துக்கு மாறினா அவங்களுக்கு வந்து அதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகும். நீங்கள் ஒரு மதத்தை தொட்டால் கூட அவர்களுடைய பழைய நிலையில் இருக்கும்னு கிறிஸ்துவத்துக்கு மட்டும் சொன்னீங்க. நாளைக்கு நீங்கள் வந்து டார்கெட் வைக்கிறீங்க, 10% பட்டியலினத்தவரே ஒவ்வொரு வருடமும் கண்டிப்பாக கிறிஸ்துவ மதத்துக்கு மாற்றணும்னு ஒரு தீர்மானம் போடுறீங்க.
அந்த சரி, இப்போ அந்த இப்போ நீங்க சொல்ற மாதிரி கிறிஸ்தவத்துக்கு மாறணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தா அது நேச்சுரலாவே லா ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு எதிராக இருக்கு, அங்கேயே கேன்சல் ஆயிரும்ல.
எப்படி கேன்சல் ஆகும்? இப்போ உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க. இப்போ கருப்பு பணமாக வருது கட்சிக்கு, அது நல்லதில்லை, நான் உலகெங்கும் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஒழிச்சிக்கிட்டு இருக்கேன், கட்சிக்கு வர்றதை நான் ஒழிக்கணும்னு மோடி ஐயா சொல்கிறாரு, வங்கி மூலமாக வரணும்னு சொல்கிறாரு, நீ ஆளை காட்டணுங்கிறீங்க. கருப்பு பணமாக வந்தபோது ஆள் காட்டப்பட்டதா இல்லைன்னு நம்ம எடுத்து சொல்கிறோம், நீதிமன்றம் இல்லைன்றுச்சு, அந்த விஷயமே தடிச்சு போயிடுது. அதாவது நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறது தான் நியாயமான ஒரு பிரச்சனை. காவேரிக்கு வந்து நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததா இல்லையா? தண்ணி கொடுத்தாங்களா அவங்க?
கொடுக்கல.
இவன் போராட்டம் பண்ணாங்களா? சொக்காயை கிழிச்சிக்கிட்டு போய் முதல்வர் உட்கார்ந்தாரா? அல்லது இந்தி கூட்டணிக்கு நான் தான் பணம் கொடுக்குறேன் அதனால நீ ஒத்துக்கணும் அப்படின்னு வலியுறுத்தினாரா? இல்லையே. காவேரி விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் கொண்ட தீர்ப்பை கர்நாடகா ஏற்றுக்குச்சா? ஏன் வாய் மூட்டு உட்காந்துருக்கீங்க? அங்கேயும் மக்கள் இங்கேயும் மக்களுங்கிறதுக்காக தான் இது ஏற்பாடு பண்ணுறீங்க. முதல்ல இந்த மசோதாக்கள் என்ன மசோதாக்கள் மக்களுக்கு ஞாபகம் இருக்காது, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது என்ன மசோதான்னா, கல்வி பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதல்வர் வருவதற்கான மசோதா.
மசோதா.
அதை வந்து ஒரு கவர்னர் படித்தவர், மெத்த படித்தவர், அவர் வந்து தெளிவாக சொல்கிறாரு, இவங்கெல்லாம் ஊழல்வாதிகள், இவங்க வந்து கல்விக்குள்ளே இந்த அளவுக்கு வந்தாங்கன்னா, ஓரளவுக்கு வந்துட்டாங்க, பெரிய அளவில் வந்துட்டாங்க, ஆனால் பெரிய பெரிய அளவில் வந்து இந்த மாதிரி வேந்தராக உட்கார்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நாடே நாசமாக போயிடும்னு முடிவு பண்ணுறாரு. அந்த 10 மசோதாக்கள் மட்டும்தான். இது பொதுஜனத்தை பாதிக்கிற எந்த மசோதாக்கும் அவர் வந்து கையெழுத்து போடுறது நிறுத்தலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து கருணாநிதி ஐயா சொன்னார். எங்கே சொன்னார்? நெஞ்சுக்கு நீதி 4ஆம் பாகம் 512வது பக்கம். யாருக்கு சொன்னார்? ஜெயலலிதா அம்மாவுக்கு சொன்னார். எதுக்கு சொன்னார்? சென்னாரெட்டி தான் வேந்தராக இருக்கணும், நீங்கள் முதல்வர் வந்து வேந்தராகணும்னு முயற்சி பண்ணக்கூடாது. ஏன்னா முதல்வர் பதவிங்கிறது இன்னைக்கு இருக்கலாம், இந்த நிமிஷமே இல்லாமல் போகலாம். கரெக்டாக பெட்டிக்கிட்டிலாம் மாறிச்சுன்னா எம்எல்ஏ வந்து முதல்வரை தூக்கிடலாம். தூக்கலாமா முடியாதா? அப்போ கல்வி கூடங்களுக்கு பிரச்சனை வந்துடும், அடுத்த தேர்தல் வர்ற வரைக்கும் பிரச்சனை வரும். அதனால் இது கவர்னர்கிட்ட தான் இருக்கிறது நல்லதுன்னு கருணாநிதி ஐயா தெள்ள தெளிவாக நெஞ்சுக்கு நீதியில் சொன்னார். அவர் சொன்னதையாவது நீங்கள் கேட்டிங்களா? அதுவும் இல்லை. இந்த 10 மசோதாக்களுமே பல்கலைக்கழகத்தில் ஸ்டாலின் ஐயா வேந்தராவதற்கான தீர்மானங்கள், மசோதாக்கள். அதை அவர் வந்து நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்கிறாரு. ரம்மிக்கு இப்படி தான் சொன்னீங்க, 48 பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னீங்க. ஆளுநர் கையெழுத்து போடுற வரைக்கும். ஆளுநர் கையெழுத்து போட்டார், உடனே என்ன பண்ணீங்க? அந்த சாவையே இல்லாமல் பண்ணிட்டீங்க.
அதான் சார்.
இப்போ எவனுமே சாக மாட்டேங்கிறான். யாராவது ரம்மியில் செத்துருக்காங்களா இப்போ ரீசெண்டாக கடந்த 1.5 வருஷமாக? செத்தாலும் அது பத்திரிகையில் வராது. அப்படி பண்ணி போட்டீங்க. நீட்டுக்கு அதே மாதிரி தான் சொன்னார், இது போனால் செல்லாதுன்னாரு. நீங்கள் வந்து வலியுறுத்தினீங்க, அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சார், ஜனாதிபதி ரிட்டர்ன் விட்டார். இப்போ நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறீங்க.
சார், ஆனா அந்த இடத்துல வந்து அவருக்கான பவர் அங்க இல்ல இல்ல. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்டோட பவர்ல வர லிஸ்ட்டுக்கு அவர் சார் இப்போ வந்து
அவருக்கு என்னதான் பவர் இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு மசோதா மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிறது. அதை அவர் வந்து சட்டப்பூர்வமாக ஆலோசனை செய்யணும். செய்யறதுக்கு அவருக்கு வந்து ஆஸ் ஏர்லி ஆஸ் பாசிபிள்ன்ற விஷயத்தை தான் கொடுத்துருக்காங்க. ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள்னு அம்பேத்கர் ஐயா மெத்த படித்தவர், ஆங்கிலம் தெரிந்தவர் சொல்லலை. அப்போது இவர் வந்து ஒரு டைம் எடுத்துக்கிறார். ஏன் டைம் எடுத்துக்கிறாருன்னா, இவர் ரிட்டர்ன் பண்ணிட்டாருன்னா வெள்ளிக்கிழமை ராத்திரியே இவங்க சட்டசபையை கூட்டுவாங்க. தேர்தல் அறிவிக்கையில் என்ன சொல்லுவாங்க? வருடத்துக்கு 100 நாட்கள் சட்டசபை கூட்டப்படும்னுவாங்க. ஆனால் 4 வருஷம் ஆயிடுச்சு, மொத்தமே 150 நாளைக்கு கூட கூட்டலைங்கிறத உங்களுக்கு தெரியும். ஆனால் தேவைப்பட்டால் ராத்திரியோட ராத்திரியாக கூட்டுவாங்க. உடனே ஒரு தீர்மானத்தை அனுப்புவார், கையெழுத்து போட்டு இவங்க அனுப்பணும். இந்த முட்டாள்தனத்தை யாராவது அறிவுள்ள கவர்னர் பண்ணுவானா? அல்லது ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு கிளர்க்கு பண்ணுவானா? அதாவது முதல்ல வந்துச்சுனாலே நீ ஒத்துக்கணும். நீ ஒத்துக்காமல் இருக்கிறதுக்கு எந்த நியாயமான காரணங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நீ ஆராயணும். 3 மாதத்துக்குள்ளேயோ 30 நாளுக்குள்ளேயோ நீ சட்டசபைக்கு அனுப்பிடணும். ரெண்டாவது முறை என்ன அனுப்பிச்சேன்னா ராத்திரியோட ராத்திரியாக நீ கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இதை விட முட்டாள்தனமான சட்டம் ஏதாவது இருக்கா? அதுக்கு நம்ம என்ன சொல்லிடலாம், சார் அந்த ரெண்டாவதே முதல்துன்னு நினச்சிக்கோங்க அப்படின்ட்டு அப்பால முடிஞ்சிருச்சு.
சார் இப்போ ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து டே டு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும், நிறைய மசோதாக்கள் இருக்கும். அதை நிறைவேற்றி ஒரு கவர்மெண்ட் பண்ணாதானே.
இந்த 10 மசோதாவை நியாயப்படுத்துங்க. முதலமைச்சர் வேந்தராகிறார்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சசிகலா அம்மா அரசுக்கு இந்த தேர்தலுக்கு that is அரசியலுக்கு வரணும்னு சொல்லி துணைவேந்தர்கள்லாம் போய் நின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். துணைவேந்தர்களுக்கும் அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவங்க ஏன் போய் நிறுத்தி வைக்கப்பட்டாங்க அந்த இடத்துல?
அந்த
அவங்க ஏன் போய் தமிழ்நாடை காப்பாற்றணுங்கிறதுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டாங்களா?
இல்ல.
அப்போ அந்த அசிங்கத்தையும் அந்த அவலத்தையும் நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்போ அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிற மாணவன்லாம் நாக்கு பிடிங்கிட்டு செத்து போயிருப்பானா மாட்டானா? இப்படி ஒரு அரசியல் விஷயத்திற்காக என்னுடைய துணைவேந்தர் போய் அங்கே நிற்கிறாரு, வரிசையாக நிற்கிறாரு, அம்மா நீங்கள் தான் வர வேண்டும் அப்படின்னு நிற்கிறாரு அப்படின்னு ஒரு கோபம் அவருக்கு வருமா? மாணவர்களுக்கு வருமா வராதா? அப்போ நாளைக்கு வேந்தராக முதலமைச்சர் இருக்காருன்னா என்ன வேணாலும் பண்ண முடியுமே. அண்ணா யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டியில் மெம்பராக இருக்கும்போதே அங்கே இருக்கக்கூடிய தவறுகளை ஒழிக்க முடியாமல் சார்கள் வந்து நிறைய பேர் பெருகிற இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அங்கே பெண்களை அனுப்புவதற்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு, பாரம்பரிய மிக்க யூனிவர்சிட்டிக்கு பெண்களை அனுப்புவதற்கே யோசனை பண்ணுறோம். இன்னி வரைக்கும் யார் அந்த சாருன்னு தெரியாது. நாளைக்கு கல்விக்குள்ளேயும் நீங்கள் வந்துவிட்டு, கல்விக்குள்ளேயும் நீங்கள் வந்துட்டு ஈவே ராமசாமி ஐயா சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு நீங்கள் புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அதை எம்ஏல ஒருத்தன் படிச்சுட்டு பாஸ் ஆனான்னா அவன் நிலைமை என்ன?
சரி.
அவன் உலகத்தில் போய், உலகத்தில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிலே எங்கேயோ போய் ஈவே ராமசாமி ஐயா தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் அப்படின்னு அவன் சொன்னான்னா, ஓ எங்கள் புக்கில் அப்படி தான் இருந்தது அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? கல்வியிலிருந்து அரசியல்வாதிகளை ஒதுக்கி வையுங்கள் அப்படின்னு தானே அவர் தீர்மானம் போடுறாரு. கருணாநிதி ஐயா சொன்னதை தானே அவர் செய்கிறாரு. நீங்கள் வேணும்ட்டே அந்த அந்த மசோதாக்களை வைத்துக்கொண்டு எந்த மசோதாவையும் பாஸ் பண்ணலை, சட்டசபையே செயல்பட விடலைன்னு பொய்ய சொன்னீங்க. எங்கள் குருமூர்த்தி ஐயா தான் என்ன சொன்னார், இல்லைங்க நீங்கள் சொல்கிறது தப்பு, 90 மசோதாக்கள்ல அவர் இத்தனை மசோதாக்கள் பாஸ் பண்ணிட்டாரு, இந்த யூனிவர்சிட்டி மசோதாக்களை மட்டும்தான் நிறுத்தி வைத்திருக்காருன்னு 3 வருடத்துக்கு முன்னாடியே துக்ளக் ஆண்டு விழாவில் உங்களுக்கு எடுத்து சொன்னார். அண்ணாமலை ஐயாவும் அதை எடுத்து சொன்னார். அப்போ நீங்கள் பொய் சொல்லுவீங்க, அதை மக்கள் நம்புவாங்க. கவர்னர் மேலே ஒரு வெறுப்பு வரும். கவர்னர் மேலே வெறுப்புன்னா மத்திய அரசு மேலே வெறுப்பு.
அதே பொய்களை வந்து சுப்ரீம் கோர்ட் நம்புறாங்களா?
இப்போ அதுதான் நடந்திருக்கு. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி
சார், மக்கள் பிரதிநிதிகளுடைய ஒரு விஷயம் எடுக்கிறாங்க, அதுக்கு வந்து ஆக்ட் பாஸ் பண்றாங்க, அது பாஸ் ஆகுது. நீங்க ஏன் கொடுக்க
ஒரு கேமரா மைக் எடுத்துக்கிட்டு தயவு செஞ்சு வெளியில் கிளம்பி போங்க. யூனிவர்சிட்டியில் அரசியல்வாதிகள் வேந்தராக இருப்பது நியாயமானு கேளுங்க. பாமர மக்கள் வெறும் பஜ்ஜி போட்டு அன்னைக்கு அன்னாடங்காட்சிகளாக விற்கிறவங்க கூட யூனிவர்சிட்டினா அவங்களுக்கு தெரியாதுன்னாலும் படிப்புன்னு சொன்ன உடனே அங்கே அரசியல்வாதி வேந்தராக வரக்கூடாதுன்னு அவங்க சொல்லுவாங்க. அரசியல்வாதிகள் படித்தவர்கள் இல்லை, படிக்காதவர்கள் நான் பேச விரும்பலை, அதெல்லாம் என்னுடைய நோக்கம் இல்லை. ஆனால் எப்படி வேணாலும் அவங்கள நீங்கள் நிர்பந்தப்படுத்த முடியும். உங்களுக்கும் 36 ஜன்னல் இருக்குது உங்கள் வீட்டில், உங்கள் வீடு தான் இந்த ஆட்சியே நடத்துது. மச்சினிச்சியோட கொழுந்தியா வந்து இவரை தான் வேந்தராக்கணும்னு சொல்லி துணை வேந்தராக்கணும்னு சொல்லிட்டா நீங்கள் ஆக்கிடுவீங்க. ஏன்னா அந்த வீட்டுக்கு சோத்துக்கு போக முடியாது, அதாவது விருந்துக்கு போக முடியாது. அப்படி 1000 பிரச்சனை உங்களுக்கு. இஷ்டத்துக்கு நீங்கள் யாரை வேண்டுமானாலும் துணைவேந்தராக நியமிச்சிங்கன்னா அப்படின்னு சொன்னால் அந்த கல்வியின் தரம் என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. ஒரு பொய் குற்றச்சாட்டை பொன்முடி ஐயாவால் ஒரு துணைவேந்தர் மேலே போட்டு அதை வந்து உலகத்துக்கு சொல்ல முடிஞ்சது. நல்ல வேலையாக அண்ணாமலை ஐயா அந்த 10 செகண்ட் என்ன நடந்ததுங்கிற வீடியோவை எடுத்து காட்டி இவர் தப்பு பண்ணலைன்னு உங்களுக்கு புரிய வச்சதுனால நல்லதாக போச்சு. ஸோ கல்விக்குள்ளே வராதிங்க, மற்றதுக்குள்ளே போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு கருணாநிதி ஐயா சொன்னதையும் படித்த கவர்னர் சொல்வதையும் நம்ம வச்சுட்டு இருக்கோம். நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்போ நாசமாக போட்டோம். PS Veerappa சொன்ன மாதிரி நாடும் வீடும் நாசமாக போட்டோம். என்ன இருக்கு?
சரி, இப்போ அடுத்ததா இப்போ வந்து முக்கியமான ஒரு விஷயம் வருது. பாஜக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை பேச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த கூட்டணிக்குள்ள சீமான் வருவாரா அப்படின்ற மிகப்பெரிய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து பிஜேபியோட மீட்டிங்ல பண்ண அண்ணாமலை கூட சேர்ந்து ஒர்க் பண்றாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ செங்கோட்டையன் ஐயாவும் சீமான் ஐயாவும் ரங்கராஜ் பாண்டே மீட்டிங்க்கு போனாங்களா?
போனாங்க.
ரங்கராஜ் பாண்டே மா சுப்பிரமணியம் ஐயாவுடைய ஒரு அழைப்பின் பேரில் ஒரு மீட்டிங்க்கு போனாரா? இப்போ சீமான் ஐயாவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம்? 53 பேரில் 48 பேரில் ஒருத்தராக அதிமுக இருந்துச்சு, 5 பேரில் ஒருத்தராக சீமான் இருந்தார். இதை ரெண்டுத்தை தவிர வேறு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஏதாவது சொல்லுங்கள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசங்கிறது வேற ஏதாவது இருக்கா? கிடையாது. அவர் புரட்சி தமிழர், இவர் வந்து தமிழ் தேசியர். இவ்வளோதானே மேட்ரு. அவர் வந்து புரட்சி செய்கின்ற தமிழர் எடப்பாடி பழனிசாமி ஐயா, இவர் வந்து தமிழ் தேசியத்தின் தலைவர்.
தமிழ் தேசியம்.
இவ்வளோதானே வித்தியாசம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு போட்டோம். இப்போ பிஜேபி ஒரு கூட்டணி வைக்குதுன்னு சொன்னால் ரெண்டு பேருமே வச்சுட்டு போட்டோமே. நீங்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்களே, அம்பிகாவும் ராதாவும் ஒரே படத்தில் நடிக்கிறது பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருந்துட்டு போட்டோம். இப்போ என்னப்போ
சரி, அந்த மேடையில அண்ணாமலை சொல்லும்போது என்னன்னா, அவர் வந்து தமிழ் தேசிய அது வந்து நாங்க தேசியம் அதுக்கடுத்து தமிழ பாக்குறோம். இவர் வந்து தமிழ் மூலியமா தேசியத்தை பாக்குறாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு கொள்கையும் ஒன்னா சேர்க்கிறாரு. அந்த ரெண்டு கொள்கையும் ஒன்னா
அவர் சொன்ன அந்த விஷயத்தை ஒப்பீடாக நீங்கள் பார்க்குறத விட அது உண்மையிலேயே ஒரு ஒப்பீடு தான். அதாவது நான் வந்து தேசத்துலேருந்து தமிழை பார்க்குறேன், அவர் தமிழ்லேருந்து தேசியத்தை பார்க்குறாரு. இதில் ஒன்றும் தப்பு இல்லையா? அவர் ஒரு மாநில கட்சி, நான் தேசிய கட்சி. இதில் ஏதாவது குதர்க்கம் இருக்கா? எதுவும் கிடையாது. ஆனால் அவரே சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாருங்கள். தேசிய கட்சி அப்படின்னு சொன்னால் நாட்டின் வளத்தை உலகத்தின் வளத்தை பார்க்க வேண்டும். மாநில கட்சி அப்படின்னு சொன்னால் மாநில உரிமைகளை பார்த்துட்டு தேசியத்தை பற்றி நினைக்கணும்.
நான் பாக்குறோம்.
தேசியம் வந்து உலகத்தை பற்றியும் இந்திய பேரரசை பற்றியும் மாநிலங்களை பற்றியும் பார்க்கணும். ஸோ இது வந்து 1 2 3, அது வந்து 3 2 1 அப்படின்னு அவர் தானே சொன்னார். அதை பற்றி நாம் ஏன் விவாதிக்கக்கூடாது? நீ தேவையில்லாமல் தென்ன பணக்காரர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து முதல்வர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து மறுசீரமைப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்திட்டு அவங்கள எல்லாரும் சாயங்காலம் உயர்ந்த ஹெலிகாப்டர்லேயும் ஃப்ளைட்லேயும் அனுப்புறீங்க அப்படின்னு சொன்னால் அது தவறு, தேவையில்லைங்கிறது அதே அண்ணாமலை அதே சந்தர்ப்பத்தில் தானே உங்களுக்கு எடுத்து சொன்னார். அதாவது கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு விவசாயி எடுக்கிற முடிவு மாதிரி. ஒரு விவசாயி பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய நிலத்தினுடைய தன்மையை புரிந்து கொண்டு, தன்னிடம் இருக்கும் பொருளாதாரத்தை புரிந்து கொண்டு, இருக்கும் சந்தையை புரிந்து கொண்டு ஒரு விதை விதைப்பான். அவன்கிட்ட நீங்கள் போய் ஏய் நேற்றுக்கு மட்டும் கரும்பு போட்டால் இப்போ எதுக்குடா வந்து வேர்க்கடலையை போட்டேன்னு கேட்கக்கூடாது.
ஆனா அந்த இடத்துல முக்கியமான விமர்சனம் என்னன்னா, சீமான் வந்து அவர் தன்னுடைய கொள்கையில என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் வந்து என்னுடைய இனத்துக்கு எதிரி, பிஜேபின்றது மனித குலத்துக்கே எதிரி அப்படின்னு சொல்ற ஒரு கட்சியோட கூட்டணி போகும்போது விமர்சனம் வரதானே செய்யும்.
தப்பே இல்லையே. அவருக்கு இனம் முக்கியமா மனித குலம் முக்கியமா?
அவருக்கு ரெண்டும் முக்கியம்னு சொல்றாரு.
இல்லை இல்லைங்க, தமிழ் தேசியம்னு பேசுங்க. அப்போ இனம் முக்கியமா மனித குலம் முக்கியமா?
அவருக்கு இனம் தான் ஃபர்ஸ்ட்.
அப்போ அதனால் காங்கிரஸை தீவிரமாக எதிர்க்கிறாரு, பிஜேபியை சைடில் எதிர்க்கிறாரு, அவ்வளோதான். இது
ஆனா ஒரு கட்சியை சொல்லும் போது மனித குலத்தின் எதிரின்னு சொல்லும் போது அந்த கட்சியை அவர் எப்படி பாக்குறான்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல சார்?
இங்கே பாருங்க, ஈவே ராமசாமி ஐயாவை பற்றி உயர்ந்தமான சிந்தனை வைத்திருந்தார். கரெக்டாக அறிவாளிகள் சொன்ன புத்தகங்களெல்லாம் படித்ததுக்கப்புறம் அவர் வந்து உணர்ந்துக்கிட்டார். ஒரு மனிதன் திருந்துவதோ அல்லது உயர்வதோ தப்பா? அப்படி இல்லை. அதே மாதிரியே காங்கிரஸ் வந்து என்னுடைய இனத்தின் துரோகிங்கிற தெளிவாக புரிஞ்சிருக்காரு, கரெக்டாக புரிஞ்சிருக்காரு, குழப்பம் இல்லாமல் புரிஞ்சிருக்காரு.
அப்படி இல்லை,
மனித குலத்தின் எதிரின்னு புரிஞ்சுக்கிட்டவர் இன்றைக்கி என்ன சொல்கிறார்? இல்லை, என்னுடைய தமிழை கொண்டு போய் சேர்ப்பவன் மோடி, அந்த விஷயத்தில் நான் அவரை பாராட்டுறேன். எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ மக்களிடம் தெள்ள தெளிவாக கொண்டு போய் சேர்க்கின்றவர் அண்ணாமலை, அந்த விஷயத்தில் நான் பார்க்குறேங்கிறார். இதில் ஏதாவது தவறு இருக்கா? எந்த தவறும் இல்லை. உங்களுக்கு நல்ல உதாரணம் சொல்கிறேன். ஜெயலலிதா அம்மா அப்படிலாம் மாற்றிக்கிறவங்க இல்லை. ஜெயலலிதா அம்மா ஒரு விஷயத்தை நல்லா யோசித்து தான் முடிவு எடுப்பாங்க, பேசாமல் விடுவாங்க அல்லது தெளிவாக பேசுவாங்க, மாற்றிக்கிட மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் என்ன பண்ணாங்க, 2004 காங்கிரஸுக்கு சோனியா காந்தி அம்மா வந்ததை வந்து அவர் எதிர்த்தாங்க. ஏன் எதிர்த்தாங்க? 99 சோனியா காந்தி ஊற்றி மூடினதுனால, இவங்க போய் கொடுக்குறேன்னு போனதுனால வேண்டான்னு சொல்லி முடிவு பண்ணாங்க.
இவங்க கூட்டணி
பதிபக்தின்லாம் கேள்வி கேட்டாங்க. அந்த தப்புக்காக அந்த 2004 திமுக முதல் முறையாக மிகப்பெரிய அளவில் அங்கே போய் உட்கார்ந்தது. அதுக்கு முன்னாடியே வாஜ்பாய் அரசில் இருந்தது. அதற்கு பிறகு ஒரு கட்டத்தில் திமுக உங்களுக்கு ஆதரவு கொடுப்பதில் நிர்பந்தங்கள் வைக்கிறது என்று சொன்னால் சோனியா காந்தி அவர்களே எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க
அப்போ இது தப்பா? இது முரணா? இது நகை முரணா? எதுவும் கிடையாது. உங்களை அவன் மிரட்டுறானா நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இனம் துரோகி அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு, அதற்கான காரணியங்களை அவர்கிட்ட போய் கேட்டுக்கோங்க. மனித குலத்தின் துரோகின்னு புரிஞ்சுக்கிட்டவர் அப்புறம் என்ன புரிஞ்சிருக்காரு? இல்லைங்க, உலகம் உருண்டைங்கிறது கலீலியோ கண்டுபிடிச்சது இல்லைங்க, எங்களுடைய அவதாரத்திலேயே அது இருக்குது, எங்களுடைய பேரே பூகோளம் தான், உலகம் உருண்டை தான் அப்படின்னு எல்லாம் ரைட்டர் பிரபாகர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டதுனால அவர் அறிவை வளர்த்துக்கிட்டாரு. இதில் ஏதாவது தப்பு இருக்கா? ஆனால் நாம் புத்தகத்தில் என்ன படிக்கிறோம்? கலீலியோ என்பவர் தான் உலகத்தை உருண்டை என்று சொன்னார், அப்படி தானே படிக்கிறோம். ஸோ நம்ம அவளும் நம்மளுது, அவருக்கு அவளை அவரோட இது. இதில் என்ன பெரிய வித்தியாசம் வந்துட போகுது?
சார். இன்னைக்கு முக்கியமான ஒரு ட்வீட் போட்டிருக்காரு மு.க. ஸ்டாலின். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிலிண்டர் மக்கள் பயன்படுத்துகிற சிலிண்டரோட விலையை 50% 50 ரூபாய் ஏற்றி மக்களோட வயிற்றுல வந்து ஒன்றிய அரசு அடிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
கேஸினுடைய விலை மன்மோகன் சிங் ஐயா காலத்தில் 985 ரூபாய் இருந்தது மார்க்கெட் விலை.
இன்றைக்கி வந்து 1200 ரூபாய். 1200 ரூபாயில் 50ங்கிறது எத்தனை சதவிகிதம்ங்கிறது உங்களுக்கு கால்குலேட்டர் பயன்படுத்தாமையே தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியும். பால் விலையில் 50 பைசா ஏறிச்ச, அது கால்குலேட்டரில் போட்டால் எத்தனை விஷயங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மின்சாரத்தில் வந்து 350 ரூபா இருந்தது, 650 ரூபா மாறிச்சு, அது கால்குலேட்டரில் போட்டால் எத்தனை சதவிகிதம்ங்கிறது தெரியுமா தெரியாதா? அது என்ன ஒரு ஏழையோட வயிறு கேஸில் மட்டும் எரியும், ஆனால் மின்சாரத்தில் எரியாது, ஆனால் பால் விலையில் எரியாது. தினமும் காலையில் நான் பாலை தான் காய்ச்சி ஆகணும். வீட்டில் யாராவது எவ்வளோ தான் ஏழையாக இருந்தாலும் ஒரு வயோதிகன் அல்லது ஒரு சீக்காளி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வருமா வராதா?
வரும்.
அப்போ இவர் வந்து வயிறு எரியுது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நாங்கள் என்ன பண்ணணும்? இவர் மண்ணெண்ணெய் கொடுப்பாருன்ட்டு வாங்குவோமா? மண்ணெண்ணெய் கொடுக்க மாட்டேன்னு சொன்னது யார்? காங்கிரஸ் அரசு தானே. இவங்க தெருவில் இறங்கி சொக்காயை கிழிச்சிக்கிட்டு போராட்டம் நடத்துனாங்களா? இன்னி வரைக்கும் மண்ணெண்ணெய் இல்லைல்ல. அப்போது இவர்கள் மக்களுடைய வயிறு எரியதை பற்றி கவலைப்படக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் சாராயத்தை கொடுத்து ஒரு வயிறு எரியுது பாருங்க, சாராயத்தை அமைச்சர்களே காய்ச்சி வயிறு எரியுது பாருங்க, சம்பாதிக்கக்கூடிய அந்த புருஷனுடைய உடல்ல இதுவே நாசமாகுது பாருங்க.
சார்
அதை பற்றி என்னைக்காவது அவர் கவலைப்பட்டார்னா அன்னைக்கு வேணா அவர் வந்து போதை என்பது அழிக்கக்கூடிய பொருள் தாங்கிறது ஒழுங்கா சொல்லட்டும்.
சார் இப்போ யூபிஏ அரசாங்கம் இருக்கும்போது பிஜேபி என்ன சொன்னாங்கன்னா, பெட்ரோல் விலைலாம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துனாங்க. இப்போ வந்து பெட்ரோல் விலை குறையறதில்ல, கேஸ் சிலிண்டரோட விலை குறையறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைக்கும்போது வந்து தேசபக்த பத்தி பேசுறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க.
ரெண்டு விதமாக எடுத்துக்கணும். தராசு ஒன்று தான், தராசு ஒன்று தான். இங்கே தான் கல், இங்கே தான் பொருள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. விலை ஏறிக்கொண்டே வந்தது. அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு எந்த ஒரு தீர்மானமும் வைக்கலை. கடன் நிறையா வாங்கி வாங்கி மானியங்கள் மூலமாக கொடுத்துக்கிட்டு காங்கிரஸ் ஏமாற்றி கொண்டிருந்தது கேஸை பொறுத்த வரைக்கும்.
அது ஏமாற்றுறதுல மக்களுக்கு பிரச்சனை போக அதிகமான சுமை இருக்கக்கூடாது.
நல்லது செய்து கொண்டிருந்தது. ஏன்னா சிதம்பரம் பொருளாதார அறிஞர் இல்லையா, அதனால் நல்லது செய்து கொண்டிருந்ததுன்னு வச்சு இப்போ என்னப்போ பின்குறிப்பு போட்டு தான் ஆகணுங்கிற அவசியம் இல்லையே. 240 ரூபாய் இருந்ததை 480 ரூபாய்க்கு கொண்டு வந்தது மன்மோகன் சிங் அரசு. உங்களுடைய நியாயம் என்ன? பேரல் விலையெல்லாம் ஏறிட்டு இருந்ததுங்க, அவரும் என்னங்க பண்ணுவார்? இப்போ நம்ம அண்ணாச்சி கடையில், மளிகை கடையில் அண்ணாச்சி என்ன பண்ணுறாரு? 120 ரூபாய்க்கு பைத்தம்பருப்பு வாங்கினா 140 ரூபாய்க்கு விற்கிறாரு, 180 ரூபாய்க்கு வாங்கினா 200 ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்படி மளிகை கடை மாதிரி மன்மோகன் சிங் ஐயா இந்திய தேசத்தை நடத்திட்டார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பேரல் விலை குறைந்தாலும் உங்களுடைய பெட்ரோல் விலையை குறைக்காமல் இருக்கீங்க, கேஸ் விலையை குறைக்காமல் இருக்கீங்க. இதுதான் உங்களுடைய குற்றச்சாட்டு. அடிப்படையில் மத்திய அரசுங்கிறது மளிகை கடை இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் பெட்ரோல் விலையை குறைப்பதனால் உடனே உங்களுக்கு எல்லா விதமான பொருட்கள், அதாவது நீங்கள் ஒரு 100 பொருள் வாங்குறீங்கன்னா அதில் ஒரு 20 பொருளினுடைய விலை குறைந்தால் கூட நான் அதை உடனே செஞ்சிருவேன். அப்படி ஏதாவது குறைஞ்சிருக்கா? கடந்த 2.5 வருடங்களில் பெட்ரோல் விலை ஏறவே இல்லை.
ஏறவே இல்லை. எங்கேயாவது குறைஞ்சிருக்கா? ஏதாவது ஒரு பொருளினுடைய விலை குறைஞ்சிருக்கா?
புரியுது.
இப்போ நீங்கள் ஊப்பர்லேயோ ஓலாலேயோ போனால் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சார் 50 ரூபா அதிகமாக கொடுங்க அப்படின்னு கேட்டு போய் சொல்கிறாங்களா இல்லையா? ஏமாத்துறாங்களா இல்லையா? நீங்களும் அதுக்கு வந்து அவசரத்தின் அடிப்படையில் அடிபணிகிறீங்களா? ஏதாவது மாற்றம் வந்ததா? அப்போ நான் பெட்ரோல் விலையை குறைக்கிறதுனால என்ன லாபம் வரும்? இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு பைக் எடுத்துகிட்டு இங்கே உங்களுடைய இந்த அலுவலகத்துக்கு வர்றீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பெட்ரோல் போடுவீங்க? ஒரு வாட்டி ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது குறைஞ்சது 10 நாளைக்கு தாட்டுமா தாட்டாதா?
ஒரு
நீங்கள் போகக்கூடிய அளவில். அப்போது உங்களுக்கு குறைப்பதனால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு குறைப்பதனால் உற்பத்தி செய்கின்றவர்கள் உங்களுக்கு எந்த விதத்துலையும் அவங்க குறைச்சி கொடுக்க போகிறதில்ல. அவன் அதை வாங்கி அமுக்கிக்குப்பான். இதைத்தான் மத்திய அரசு உங்கள் முன்னாடி எடுத்து சொல்லுது. அதை நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு நான் சொன்னால் எனக்கு வேதனை. அதை விட ரொம்ப முக்கியம், 60 ஆண்டு கால இந்தியாவில் கேஸ் கனெக்ஷனுங்கிறது கிடைக்காமல் இருந்த குடும்பங்கள் எத்தனை? இன்னைக்கு எத்தனை பேரிடம் உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக கேஸ் கனெக்ஷன் போய் சேர்ந்துருக்கு? நீங்கள் கருணாநிதி ஐயா சொன்னார் இல்லையா, டியூப்ல கேஸ் வரும் சொன்னாரா இல்லையா? தேர்தல் அறிவிக்கல, டியூப்ல கேஸ் வரும், உங்கள் வீட்டில் அப்படியே குப்புன்னு அடுப்பெல்லாம் பற்றிக்கும் சொன்னாரா?
சொன்னார்.
செஞ்சாரா? ஏன் செய்யலை? அப்போது திமுகவுடைய பிரச்சனையே மத்திய அரசு மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் தான் செய்கின்ற அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் கயமைகளையும் கையாலாகாதனத்தையும் இயலாமையையும் வக்கற்று நிற்கின்ற எதையும் மறைச்சிடணும். இதுக்கு நாம் அடிபணியக்கூடாது.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.